நம்ம கிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ஹெர்ப்ஸ் சேர்த்து நல்லா காய வச்சு அரைச்ச nalangumaavu முடிக்கு தேவையான ஹெர்ப்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணுறோம். ரெண்டுமே வந்து நம்ம கிட்ட வந்து அவைலபிளாக. ஆல்ரெடி நம்ம வந்து ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கனால இது வரையுமே நான் ஆஃபர்னு சொல்லிட்டு பெருசாக எந்த ரொம்பலாம் கொடுத்ததில்லை. ஆனால் இந்த தடவை நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்காண்டியும் புதுசாக நீங்கள் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்க உங்களுக்காண்டியும் ஆஃபர் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே நீங்கள் வந்து நம்மள்ட்ட ஷாப்பிங் பண்ணும்போது எதர் நீங்கள் வந்து ரெண்டு பேக் nalangumaavu இல்லை ரெண்டு பேக் ஹேர் ஆயில் இல்லை எதர் இது ஒன்று அது ஒன்று எப்படியோ ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கிராம் nalangumaavu இல்லை ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் எது வேணாலும் நீங்கள் வந்து கேட்டு ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இந்த ஆஃபரை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு இந்த ரேட்டில் வந்து வாங்க முடியல அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காச்சும் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து நம்பராக இருக்கட்டும் இல்லை வந்து ஹேர் ஆயிலாக இருக்கட்டும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ குவாலிட்டியோட இந்த ரேட்டில் உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.